நம்மளோட விஜய் டிவி பிரபலங்கள், அதாவது இந்த சீசனோட பிக் பாஸ்ல இருந்த நம்மளோட சௌந்தர்யா அண்ட் பவித்ரா ஜனனி ரெண்டு பேரும், இப்போ லாஸ்ட் பிக் பாஸில் என்ட்ரி கொடுத்துருந்த நம்மளோட விஷ்ணு அண்ட் சௌந்தர்யா அவங்களோட காதல் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பிக் பாஸ்லேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட், சாரி அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடாது, ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னு சொல்லணும் ஆக்சுவலாக. அவங்களோட சேர்ந்து நம்ம பவித்ரா ஜனனி அண்ட் சமந்தா கிரண் எல்லாரும் நேத்திக்கு வந்து கிரிவலம் போயிருக்காங்க. நேத்திக்கு நைட்டு போயிட்டு அங்கே எடுத்த ஒரு சில பிக்ஸ், வீடியோஸ் அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக நம்ம சௌந்தர்யா ஒரு வீடியோ அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பவித்ராவும் அவங்களும் இருக்க மாதிரியான ஒரு வீடியோ, குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி என் 4 பேரும் ஒன்றா சேர்ந்து எடுத்துக்கிட்ட இந்த வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எப்பம்மா நியூ ப்ராஜெக்ட் வருவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கோம் நம்மளும். எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை நம்ம பவித்ரா கிட்ட இருந்து. சௌந்தர்யா மூவியில் கொஞ்சம் பிஸியாக இருக்க மாதிரி கேள்விப்பட்டேன். மூவி மீன்ஸ் மூவியில் கமிட் ஆகி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேன். ஆல்ரெடி விஷ்ணுவும் மூவி ப்ராஜெக்ட்ஸ் தான் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம பவித்ரா வந்து ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, அப்டேட் பண்ணுறேன் எதுவும் கமிட் ஆனா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க லாஸ்ட்டாக ஒரு QA session வந்தப்போ. பாப்போம், வெயிட் பண்ணி சீக்கிரமாகவே ஒரு நல்ல செய்தியை வந்து நம்ம பவித்ரா சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லா டைமும் கிரிவலம் சுற்றுறதுக்கு கண்டிப்பாக போயிடுவாங்க நம்ம pavi.